தமிழகம் எங்கும் கிளைகளை கொண்ட Annamal institute hotel management and hospital management படிப்பதற்கான அட்மிஷன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். பாமகவினர் பெரிதும் எதிர்பார்த்த தருமபுரி தொகுதியில சௌமியா அன்புமணி அவர்களை சரிவுக்கு தள்ளியது யார் அல்லது எது? இதை ஒட்டி தைலாபுரத்துல ஒரு பெரிய யுத்தமே ஓடி இருக்குங்க. எங்க கோட்டை விட்டாங்க பாமகவினர்? இன்னொரு பக்கம் 40க்கு 40 திமுக கூட்டணி வெற்றி அடைந்தாலும் கூட சரிந்த வாக்குகள், இதை ஒட்டி விசாரணையும் தொடங்கியிருக்கு அறிவாலயம். சில பல அமைச்சர்களுக்கு செக் அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. இந்த பரபரப்பான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸ். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். தருமபுரியில் தோல்வியை சந்தித்த சௌமியா, காரணம் எதிர்கட்சிகளா, அரூர் சட்டமன்ற தொகுதியா, இல்லை பாமக தலைமையா? பாஜக கூட்டணியில மொத்தம் 10 தொகுதிகள்ல வேற எந்த தொகுதியிலையும் எந்த விதமான முடிவுகள் வந்தாலும் இந்த ஒற்றை தொகுதியில் வெற்றி நிச்சயம் அப்படின்னு தொடக்கத்திலிருந்தே பாமகவினர் தீவிரமாக களமாடிய ஒரு தொகுதி தருமபுரி. காரணம் உங்களுக்கே நல்லா தெரியும். அதனுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ், அவங்களுடைய இணையரான திருமதி சௌமியா அன்புமணி களத்துல வேட்பாளராக களமிறங்கியதுதான். சமுதாய ரீதியிலான வாக்குகள் கை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தொடக்கத்துல இருந்தே தீவிரமாக களமாடினாங்க. அவங்களுக்கு ஆதரவாக பாமகவினரும் சூறாவளி பரப்புரையை மேற்கொண்டாங்க. இன்னொரு பக்கம் சௌமியா அவங்களுடைய மகள்கள் அவங்க வந்துட்டு தீவிரமாக அண்ணன், தம்பி, அம்மா, அப்பா, மாமா, சித்தப்பா, சித்தி அப்படின்னு தாத்தா பாட்டின்னு உறவு முறைகளோடு ஒவ்வொரு கிராமமாக பயணித்து பட்டி தொட்டி எங்கும் தங்களுடைய பரப்புரையை மேற்கொண்டாங்க. இது ரிசல்ட்லையும் நிச்சயமாக வெளிப்பட்டதுங்க. தொடக்கத்துல இருந்து வாக்குகள் என்ன தொடங்கியதுல இருந்து பாமக லீடிங். ஸோ பாமகவினர் மற்ற தொகுதி எப்படியோ இதில் நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு நம்பிக்கையா இருந்தாங்க. அவங்களுடைய நம்பிக்கை பொய்க்கவில்லை. கிட்டத்தட்ட 8 ரவுண்டு வரை சௌமியா அவர்கள் தான் லீடிங்ல பயணிச்சாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா திமுகவில் குறிப்பா அறிவாலயம் தலைமையிலிருந்து ஏங்க என்னங்க நடந்துகிட்டு இருக்கு, 40க்கு 40 வெற்றி பெறணும் அப்படின்னு தலைமை சொல்லி இருக்கு, அதுல ஒரு தொகுதி குறைஞ்சாலும் சரி யாரையும் சும்மா விட மாட்டோம், என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு இங்க பொறுப்பு அமைச்சரான திரு எம்.ஆர்.கே பன்னீர்செல்வம் அப்புறம் மாவட்ட செயலாளர்களுக்கும் அறிவாலயத்திலிருந்து போன் மேல போன் பறந்துகிட்டே இருந்தது. தலைமையே நிச்சயமா வந்து நம்ம ஜெயிச்சிருவோம், பொறுமையா இருங்க, அந்த பொட்டி இன்னும் திறக்கல அப்படின்னு இவங்களும் சொல்லிட்டு இருந்தாங்க. இவங்க சொன்னபடியே அந்த பொட்டியும் திறக்கப்பட 9வது ரவுண்டுக்கு பிறகு திமுக வேட்பாளரான திரு மணி அவரு கொஞ்சம் கொஞ்சமாக லீடிங் அடைய தொடங்கினாருங்க. அட்லாஸ்ட் 21,300 வாக்குகள் வித்தியாசத்துல இறுதி கட்டத்துல சௌமியா அவர்களை வீழ்த்தினார் திமுக வேட்பாளரான மணி. என்ன நடந்தது? தருமபுரி மாவட்டம் மற்றும் தருமபுரி தொகுதி இரண்டையும் பொறுத்த வரைக்கும் திமுக ஒரு சட்டமன்ற தொகுதியை கூட வெல்லவில்லை. அங்க வலுவாக அதிமுக பாமக இருக்காங்க. போன தேர்தலில் 2 பேரும் கூட்டணியா சந்திச்சாங்க. இந்த முறை 2 பேரும் தனித்தனியா இருக்காங்க. பாமக பாஜகவுடைய கூட்டணியில இருக்காங்க. ஸோ இந்த முறை ஒரு மும்முனை போட்டி வெளிப்பட்டது. ஆனாலும் இந்த வாக்கு எண்ணிக்கையில தொடக்கத்துல இருந்து பாமக வெர்சஸ் திமுக அப்படிங்கிற நிலை தான் இருந்தது. சரி, இந்த இடத்துல சட்டமன்ற தொகுதிகள் வாரியாக நம்ம அந்த பெற்ற வாக்குகளை பார்த்தா புரிஞ்சிக்க முடியும். பாலக்கோடு தொகுதி எடுத்துட்டோம்னா சட்டமன்ற தொகுதியில திமுக 71,344 வாக்குகளை பெற்றிருக்கு. பாமக 60,878 வாக்குகளை பெற்றிருக்காங்க. அதிமுக 53,607. திமுக கூடுதலாக 10,466 வாக்குகளை இந்த தொகுதியில பெற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் மிக முக்கியமான தொகுதி பெண்ணாகரம், சிட்டிங் சட்டமன்ற உறுப்பினர் பாமகங்க. அங்க 76,166 வாக்குகளை பாமக பெற்றிருக்கு. திமுக 64,581 தாங்க. பாமக கூடுதலாக 11,585 வாக்குகளை இங்க பெற்றிருக்காங்க. தருமபுரி மிக முக்கியமான ஒரு தொகுதி. அதுல பாமக 79,527 வாக்குகளை பெற்றிருக்கு. திமுகவோ 66,002 வாக்குகளை தான் பெற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட 13,525 வாக்குகள் பாமக இங்க லீடிங்க. இதன் தொடர்ச்சியாக பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதி, இங்க பாமக 82,434 வாக்குகளை பெற்றிருக்காங்க. திமுகவோ 73,700 வாக்குகளை தான் பெற்றிருக்காங்க. இந்த தொகுதியில மட்டும் 8,734 வாக்குகளை பாமக லீடிங்க. ஏன் இந்த தொகுதியை அழுத்தமாக நம்ம பதிவு செய்யறோம் அப்படின்னா, தமிழ்நாடு முழுக்கவே வன்னியர் சமூக வாக்குகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சட்டமன்ற தொகுதியாக பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதி வந்து வர்ணிக்கப்படுதுங்க. அப்படியான ஒரு தகவல் இருக்கு. ஸோ இந்த இடத்திலும் பாமக தங்களுடைய செல்வாக்க பலத்தை நிரூபிச்சிருக்காங்க. அதற்கடுத்து மேட்டூர் சட்டமன்ற தொகுதி எடுத்துக்கிட்டோம்னா பாமக 63,265 வாக்குகளை பெற்றிருக்கு. அதே நேரத்தில் திமுக 67,824 வாக்குகளை பெற்றிருக்கு. இங்க பாமக சரிவை சந்திக்குதுங்க. அதற்கடுத்து மிக மிக முக்கியமான ஒரு தொகுதி அரூர் தொகுதி. பாமகவை மிகப்பெரிய சரிவுக்கு தள்ளிய தொகுதிங்க. இங்க திமுக 85,850 வாக்குகளை பெறுகிறது. பாமக 46,175 வாக்குகளை தான் பெறுகிறது. அதே நேரத்தில் அதிமுக இந்த தொகுதியில கொஞ்சம் பாமகவை முந்துகிறார்கள், 47,641 வாக்குகள். ஆக மொத்தத்துல இந்த ஒரு தொகுதியில மட்டும் பாமகவோட திமுக 39,675 வாக்குகள் லீடிங். இதுதான் டோட்டலா சௌமியா அவர்களுடைய வெற்றியை வந்துட்டு முதல்ல பறிச்சிருக்குங்க. என்ன நடந்தது? மறுபடியும் அதே கேள்வி. அரூரை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு ரொம்பவே கை கொடுத்தது விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய வாக்குகளும் அங்க கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய வாக்குகளும் தான். இதுல மிக முக்கியமான விஷயம், போன 2019 நடந்த தேர்தலில் களமாடிய திரு அன்புமணி ராமதாஸ் அவருடைய வெற்றியை கவிழ்த்ததும் இதே அரூர் தொகுதி தாங்க. ஏனைய தொகுதிகளில் சில பல லீடிங்ல அவர் பயணிச்சாரு. ஆனா இங்க கிட்டத்தட்ட 39,000 வாக்குகள் திமுக விட குறைச்சலாக அந்த தேர்தலில் அன்புமணி பெற்றிருந்தார். அப்ப திமுக இதே அரூர் தொகுதியில 1,04,942 வாக்குகளை பெற்றிருந்தது. 1,04,942. பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் 65,072 வாக்குகளை மட்டும்தான் பெற்றிருந்தாங்க. அதே காட்சி இப்பயும் தொடர்ந்து இருக்குங்க. இந்த அரூர்ல பார்த்தோம்னா பாமக இந்த தேர்தலையும் சுமார் 39,000 வாக்குகள் திமுக விட இந்த அரூர் தொகுதியில குறைச்சலா பெற்றிருக்காங்க.
அப்ப அரூர் தொகுதியில பிரத்யேகமாக பாமக களமாடவில்லை. ஏன் அதை தவறிட்டாங்க? சில பல சமுதாய கணக்குகளையும் பாமகவினர் போட்டிருந்தாங்க. என்னன்னா, அரூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அங்க கணிசமான பட்டியல் சமூக வாக்குகள் இருக்கு, அடுத்து கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமூக வாக்குகள் இருக்கு, தொடர்ச்சியாக செட்டியார் சமூகத்தினர் வாக்குகள் இருக்கு, அப்படியே அப்புறம் கொஞ்சம் வன்னியர் சமூகத்தினர், அப்புறம் சிறுபான்மையினர், அப்புறம் அகமுடையார் சமூகத்தினரும் வாக்குகள் வந்துட்டு அங்க இருக்கு. இதுல பட்டியல் சமூக வாக்குகளை அதிமுகவும் பிரித்து கொள்ளும். அதே நேரத்துல கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமூக மக்களுடைய வாக்குகள் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட இந்த காரணங்களை வைத்து அந்த பக்கம் அதிமுகவுக்கு போகவும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த வாக்குகள் பிரியும் பொழுது இந்த முறை பாமகவுக்கு கிடைக்கக்கூடிய வாக்குகள் இங்க வந்துரும். அப்ப ஈஸியாக ஒரு குறைந்த வாக்கு வித்தியாசத்திலாவது வெற்றி பெற்று விடலாம் அப்படின்னு பாமக ஒரு கணக்கு போட்டிருந்தது. ஆனால் அது பெரிதாக ஒர்க் அவுட் ஆகல, வாக்குகள் பிரிஞ்சது. அதே நேரத்துல பட்டியல் சமூக வாக்குகள் தனி பெரும்பான்மையாக திமுக கூட்டணிக்கு விசிக மூலமாகவும் இடதுசாரிகள் மூலமாகவும் வந்து விழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாம தொகுதியில கிட்டத்தட்ட ஒரு 15,000 20,000 வாக்குகள் வந்துட்டு அகமுடையார் சமூக வாக்குகளும் அடர்த்தியாக இருக்கு. அவர்கள் அதிமுக தலைமை மீது இருக்கக்கூடிய அந்த வருத்தங்களால, கோபத்தினால திரு ஓ பன்னீர்செல்வம் மற்றும் திருமதி வி.கே. சசிகலா, திரு டிடிவி தினகரன் போன்ற சமுதாய ரீதியிலான தலைவர்கள் அந்த காரணங்களாலும் அதிமுகவுக்கு வாக்கு செலுத்தாம பெரும்பாலானவர்கள் திமுகவுக்கும் இந்த முறை வாக்குகளை பதிவு செஞ்சிருக்காங்க. ஒரே அடியாக திமுகவுக்கும் வாக்குகள் எகிரி இருக்கு. இந்த புள்ளி விவரங்கள்லாம் அந்த பூத் வாரியாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்க தொடங்கியிருக்காங்க பாமகவினரும் திமுகவினரும். பாமகவுடைய மாணவர் அணி மாநில செயலாளரான திரு முரளி சங்கர் அவரு அரூர் தொகுதியை சார்ந்தவர். போன முறை அங்க நின்று கணிசமான வாக்குகளையும் பெற்றிருந்தாரு. ஆனால் இந்த முறை விழுப்புரம் நாடாளுமன்ற வேட்பாளராக அவரை அந்த தொகுதிக்கு அனுப்பி வைத்தது பாமக தலைமை. அரூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ளார தலித் மக்கள் கிட்ட, பட்டியல் சமூக மக்கள்கிட்ட நல்ல செல்வாக்கு பெற்றிருந்தவர் இப்ப விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு வேட்பாளராக போயிட்டதால இதுவும் ஒரு காரணமாக அமைந்து விட்டது பாமகவுடைய வாக்குகள் இந்த அரூர் சட்டமன்ற தொகுதியில குறைந்ததற்கு அப்படின்னு இவை எல்லாவற்றையும் பட்டியலிடுறாங்க. பாமக தலைமையோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய அவர்களுக்காக களப்பணியாற்றிய வியூக வகுப்பாளர்களும் களப்பணியாளர்களும். இன்னொரு பக்கம் தைலாபுரத்துல சில வருத்தமான காட்சிகளும் தென்பட தொடங்கியிருக்கு. அனைவருமே இன்னும் சொல்லப்போனா பாமகவுடைய நிறுவன தலைவரான மருத்துவர் திரு ராமதாஸ் அவரு எப்படியாவது தருமபுரியில வெற்றி பெற்று விடுவோம், நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்க நாடாளுமன்ற உறுப்பினராக போறாங்க அப்படின்னு எதிர்பார்ப்போடு இருந்தாரு. அது நடக்காம போனதுல எக்கச்சக்கமான வருத்தம். இதை ஒட்டி தொடக்கத்திலேயே அதிமுக கூட்டணியில பயணிச்சிருந்தா சில தொகுதிகளை நம்ம பெற்றிருக்க முடியும், நம்முடைய வாக்கு விழுக்காடும் அதிகரிச்சிருக்க முடியும். ஆனா அதை தவிர்த்ததால வெற்றி வாய்ப்பையும் இழந்திருக்கோம் அப்படின்னு தன்னுடைய வாரிசிடம் அவர் வருத்தப்பட்டிருக்காரு அப்படின்னு தகவல்களும் வருதுங்க. அதே நேரத்துல போன முறை அதிமுக கூட்டணியில் தான் இருந்தோம், அப்பயும் வெற்றி பெற முடியல. இன்னும் சொல்ல போனா போன தடவையை விட இந்த முறை, போன தடவை கிட்டத்தட்ட 69,000 வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி வாய்ப்பை இழந்தோம்னா இந்த முறை வெறும் 21,000 வாக்குகள் வித்தியாசத்துல தான் வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கும். சில சட்டமன்ற தொகுதிகளில் முந்தைய தேர்தலில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பெற்ற வாக்குகளை விட சௌமியா அவர்கள் பெற்ற வாக்குகள் இந்த முறை அதிகமா இருக்கு. அந்த மார்ஜின் அதிகமா இருந்திருக்கு. ஸோ பாசிட்டிவாகவே எடுத்துக்குவோம் அப்படின்னு பதில் சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலும் விவாதங்கள் தைலாபுரத்தையும் உஷ்ணமாக்கியபடியே தாங்க இருக்கு அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. தருமபுரி தொகுதி எம்.ஆர்.கே பன்னீரை பதம் பார்க்கும் அறிவாலயத்து கேள்விகள், என்ன நடக்கிறது? தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில ஒரு தொகுதி கூட திமுக சட்டமன்ற தொகுதியை வெற்றி பெறலைங்க. அது மட்டும் இல்லாம இந்த தேர்தலில் 3 ஆண்டு ஆளுங்கட்சியா இருக்கு. எவ்வளோ நலத்திட்டங்களை கொண்டு வந்து மக்களுடைய நம்பிக்கையை பெற்று இருக்கலாம். ஆனா பொறுப்பு அமைச்சரான திரு எம்.ஆர்.கே பன்னீர்செல்வம் அதை பெருசா செய்ய கிடையாது. ரெண்டாவது, பாமகவுடைய கோட்டை சமுதாய ரீதியிலாக இங்க வந்துட்டு வாக்குகள் செலுத்தப்படுகின்ற காட்சியை வரலாற்றை நம்ம பார்த்திருக்கோம். ஸோ பாமகவுடைய கோட்டைன்னு வர்ணிக்கப்படுற இந்த தொகுதியில அதை உடைப்பதற்கான வேலைகளை அமைச்சர் செய்தாரா அப்படின்னா அதுவும் கிடையாது. திமுக பக்கம் நம்பிக்கையை திருப்பல, அது இந்த ரிசல்ட்லையும் வெளிப்பட்டிருக்கு. இங்க வாக்குப்பதிவுல மற்ற தொகுதிகளை விட கூடுதலாக சமுதாயம் பார்க்கக்கூடிய நடைமுறை இந்த தொகுதியில இருக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு தொகுதியில இங்க வன்னியர் சமூகத்தை சாராத மாற்று சமூகத்தை சார்ந்த திரு பழனியப்பன் அவரை மாவட்ட செயலாளராக உருவாக்கியிருக்காங்க. ரெண்டாவது, அவர் அதிமுக முன்னாள் அமைச்சராக இருந்தவர். அடுத்து அமமுக, அதன் தொடர்ச்சியாக திமுகவுக்கு அவர் இப்ப திமுக இருக்காரு. வந்த உடனே முந்தைய கட்சிகள்ல அவரோடு பயணித்தவர்களுக்கு அதிக அளவுல முக்கியத்துவம் கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாம அவரு முன்பு வென்ற அந்த பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதியிலையும் பெரிய அளவுல வாக்குகள் குறைஞ்சிருக்குங்க திமுகவுக்கு. மாவட்ட செயலாளரை எளிதில் அணுக முடியல. பரம்பரையாக இங்க இருக்கக்கூடிய திமுக உறுப்பினர்களுக்கு கூடுதல் முக்கியத்துவம் இல்லை, நிர்வாகிகளுக்கு முக்கியத்துவம் இல்லை. இப்படி பல்வேறு காரணிகளும் உணர்வுபூர்வமாக இங்க வேலை பார்க்கறத கொஞ்சம் குறைச்சிருக்குங்க. இவை எல்லாமே இந்த சட்டமன்ற தொகுதிகளில் திமுக வாக்கு குறைந்ததற்கு மிக முக்கியமான காரணம் அப்படின்னு அடுக்குறாங்க அங்க இருக்கக்கூடிய திமுக உடன்பிறப்புகள். அதே நேரத்துல அரூர் சட்டமன்ற தொகுதியில பழனியப்பன் அவர்களுடைய நுட்பமான வேலைகளால தான் அதிக அளவுல வாக்குகளை திமுக பக்கம் கொண்டு வர முடிஞ்சது. அங்க இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கு வேண்டியதை செய்து கொடுத்ததாகட்டும், ஃபர்ஸ்ட்லயே இங்க அரூர்ல அடி வாங்குவாங்க பாமக அப்படின்னு தெரிஞ்சு அங்க கூடுதல் முக்கியத்துவத்தை காட்டியதாகட்டும், இவை எல்லாமே பழனியப்பன் மற்றும் பொறுப்பு அமைச்சர் எம்.ஆர்.கே பன்னீர்செல்வம் ரெண்டு பேரும் டீம் போட்டு செஞ்சாங்க. அதுதானே இன்னைக்கு திமுகவை வெற்றிக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு அப்படிங்கிறாங்க அவர்களுடைய அதி தீவிரமான ஆதரவாளர்கள். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா தருமபுரி பெண்ணாகரம் அடங்கிய கிழக்கு மாவட்டம், இங்க மாவட்ட செயலாளர் திரு தடங்கம் சுப்பிரமணி தாங்க கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாக இந்த பொறுப்புல இருந்துட்டு இருக்காரு. ஆனாலும் கடந்த 2019 இருந்து இந்த தருமபுரி சட்டமன்ற தொகுதியில திமுக குறைந்த வாக்குகளை தான் பெற்றுக்கொண்டிருக்கு. தொடர்ச்சியாக இங்க பாமக தான் வெற்றியும் பெற்றுக்கொண்டிருக்காங்க. அதுல இருந்து இவருடைய வேலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இங்க ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் அவரை எளிதில் தொடர்பு கொள்ள முடியல. ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொன்னாலும் இவர்கிட்ட சொன்னாலும் அது தீருவது இல்லை. அடுத்த கட்டமாக பொறுப்பு அமைச்சருடைய கவனத்துக்கும் போறதில்லை, தலைமையுடைய கவனத்துக்கும் போறதில்லை. பாமகவுக்கு ஈடு கொடுக்கவே இவரால் முடியல. அதுதான் கடந்த தேர்தல்களில் திமுக சரிவை சந்திச்சதுக்கான முக்கியமான காரணம். இப்பயும் பார்த்தோம்னா இந்த தருமபுரி பெண்ணாகரம் சட்டமன்ற தொகுதியில மட்டும் இந்த 2024 தேர்தல்லையே கிட்டத்தட்ட 25,000 வாக்குகள் திமுக குறைவாக பெற்றிருக்கு. பாமக அமோக லீடிங்ல போயிருக்கு. இதே நிலை நீடித்தால் சட்டமன்ற தேர்தலில் 2026 இந்த மாவட்டத்தில் திமுக ஒரு தொகுதியை கூட பெற முடியாதுங்க. இவை எல்லாமே ரிப்போர்ட்டுகளாக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின், அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவங்களுடைய கவனத்துக்கு போயிருக்கு. விரைவில் நடவடிக்கைகள் இருக்கலாம் அப்படின்னும் அறிவாலயத்துக்கு நெருக்கமான தலைவர்கள் தகவலை தட்டி விடுறாங்க. இங்க எப்படின்னா சவுத்துல வேறு வகையிலையும் காட்சிகள் வெளிப்படுதுங்க. விருதுநகர் சரிந்த வாக்குகள் விசாரணை வளையத்தில் அமைச்சர் KKSSR. விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில சுமார் 4000 வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி வாய்ப்பை இழந்திருக்காரு இல்லையா தேமுதிகவுடைய வேட்பாளரான திரு விஜய பிரபாகரன். இதை ஒட்டி ஒரு சின்ன பையன் வெற்றி பெறதா அவங்க விரும்ப கிடையாது, ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு இளைய சமூகத்தினர் வராங்களே அப்படின்னு விட்டுருக்கலாமே, எவ்வளோ முறைகேடுகள், மறுபடியும் ரீகவுண்டிங் நடத்தப்படணும் அப்படின்னு போர்க்குரலை எழுப்பியிருக்காங்க இல்லையா தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த். இப்படி ஒரு பக்கம் அவங்க செய்தியாளர்களை சந்தித்து இப்படி பேசியிருக்காங்க, ஒரு பக்கம் இப்படி நடக்குதுன்னா இன்னொரு பக்கம் அறிவாலய தலைமையும் சில பல விசாரணையும் தொடங்கியிருக்காங்க அப்படின்னு தகவல் வருதுங்க. வெற்றி அடைஞ்ச ஒரு தொகுதியில விசாரணையா அப்படின்னு விசாரிச்சா இங்க காங்கிரஸ் கட்சியுடைய வேட்பாளர் திரு மாணிக்கம் தாகூர் சிட்டிங் எம்பி அவர் தான் மறுபடியும் வெற்றி அடைந்தாலும் கூட சட்டமன்ற தொகுதிகள் வாரியாக கணக்கு போட்டப்ப அருப்புக்கோட்டை தொகுதி மிகப்பெரிய அளவுல அடி கொடுத்திருக்குங்க. மொத்தம் பதிவான 1,53,477 வாக்குகள்ல காங்கிரஸ் பெற்ற வாக்குகள் வெறும் 49,381 தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த தொகுதியில தேமுதிக கூடுதல் வாக்குகளையும் பெற்றிருக்கு. அதே நேரத்துல முந்தைய சட்டமன்ற தேர்தலில் 2021 இதே தொகுதியில 91,040 வாக்குகள் பெற்று அமோகமாக வெற்றி அடைஞ்சாரு திரு KKSSR Ramachandran, sitting senior அமைச்சருங்க. இந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பை பெற்றவர் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட 40,000 வாக்குகள் குறைவாக பெற்றிருக்கிறார். அப்ப அவர் ஒழுங்கா வேலை செய்யலதானே அப்படின்னு காங்கிரஸ் கட்சியினர்லாம் பொறுமை கொண்டிருக்காங்க. அமைச்சரா இருந்து கொண்டே தன்னுடைய சொந்த தொகுதியில கோட்டை விட்டிருக்கிறாரே KKSSR அப்படின்னு கட்சிக்குள்ளார இருந்து சில குரல்கள் அறிவாலய கதவுகளையும் தட்டி இருக்குங்க. இப்ப ஜூன் 6ஆம் தேதி வெற்றி வேட்பாளர்களை முதலமைச்சர் சந்திச்சு பேசினார் இல்லையா, அப்பவும் சவுத்துல இருந்து போன சில எம்பிக்கள், சவுத்துல இருக்கக்கூடிய பெரும்பாலான அமைச்சர்கள் சரியா எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல, கொடுத்திருந்தா கூடுதல் வாக்குகளையும் பெற்றிருக்க முடியும் அப்படின்னு குமுறி இருக்காங்க. ஸோ இப்போ அருப்புக்கோட்டையில KKSSR சறுக்கியது போல வேற அமைச்சர்கள்லாம் எந்தெந்த சட்டமன்ற தொகுதியில சறுக்கி இருக்காங்க, முன்பு பெற்ற வாக்குகள் எவ்வளோ, இப்போ எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு உள்ளிட்ட எல்லா டீட்டெயில்ஸையும் ரிப்போர்ட்டுகளாக எடுக்க தொடங்கியிருக்கு தலைமை. அந்த ரிப்போர்ட்டுகள் வந்த பிறகு மார்க்குகள் போடப்பட்டு அடுத்தடுத்த ஆக்ஷன் காட்சிகளும் அரங்கேறலாம் அப்படிங்கிறாங்க அறிவாலய தலைவர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய முக்கிய திமுக நிர்வாகிகள். ஆக மொத்தத்துல 2024ல எப்படி வெற்றி அடைஞ்சோம், எங்க வாக்குகள் குறைஞ்சது, எப்படி தோல்வியை சந்திச்சோம் அப்படின்னு ஒரு பக்கம் ஆய்வுகள் நடந்துகிட்டு இருக்குன்னா, இன்னொரு பக்கம் இப்போவே 2026க்கான ஸ்கெட்சையும் போட தொடங்கி விட்டது அரசியல் கட்சிகள் அப்படிங்கிறதையும் களம் உணர்த்துதுங்க. இன்னும் இன்னும் பரபரப்பு காத்து இருக்கு. இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
தமிழகம் எங்கும் கிளைகளை கொண்ட Annamal institute hotel management and hospital management படிப்பதற்கான அட்மிஷன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. Free uniform, free note books, minimal fees, life time placement மற்றும் பேங்க் லோன் வசதிகளும் உண்டு.
விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.